திருவள்ளூர் மாவட்டம் ஆரணி பேரூராட்சியில் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ ஜங்காலு விக்னேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்ததைத் தொடர்ந்து கடந்த 3ஆம் தேதி சிவாச்சாரியார்கள் அக்னிகுண்டம் அமைத்து கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவக்கிரக ஹோமம், கோபூஜை உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. விழாவினை முன்னிட்டு இரண்டாம் நாள் யாகசாலைகள் அஷ்டபந்தனம் சாற்றுதல், பூர்ணாகிதி, மகா தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. விழாவில் முக்கிய நாளான இன்று சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாக வேள்வி நடத்தப்பட்டு பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் விமான கோபுர கலசத்தின் மீது ஊற்றி புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து அங்கு வந்திருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு விக்னேஸ்வரர் பெருமானை வழிபட்டனர். இந்த கும்பாபிஷேக நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான டி.ஜே. கோவிந்தராஜன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். பின்னர் கோவில் நிர்வாகம் சார்பில் கலசங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாகிகள் ஏ.ஜி. உதயகுமார், சி.ஆர். அசோக்குமார் மற்றும் ஏஜிஆர் குடும்பத்தினர் ஆகியோர் கும்பாபிஷேக விழாவினை வெகு விமர்சையாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆரணி பேரூர் செயலாளர் பி. முத்து, பொருளாளர் கரிகாலன், விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் எல். உதயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது.